கைஸ், பஸ்ஸு பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. நம்ம கேரேஜ்லேருந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது என்ன பஸ்ஸுன்னு தெரியுதா? யாருக்காக ரெடி பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா? ஆமாம் கைஸ், நம்ம வந்து தமிழக வெற்றி கழகத்துக்காக தான் பார்த்தீங்கன்னா அந்த பஸ்ஸை ரெடி பண்ணியிருக்கோம். அவங்களோட ஃப்ளாக் கலரான ரெட் அண்ட் எல்லோ காம்பினேஷனில் பார்த்தீங்கன்னா ரெண்டு யானை, அப்புறம் அந்த வாகைப்பூ நம்ம வந்து போட்டிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் உங்கள் விஜய்ன்னு சொல்லிட்டு தலைவர் விஜயோட ஃபோட்டோவை போட்டு வச்சுருக்கோம். ஸோ பஸ் எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்கள். அப்புறம் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா தலைவர் விஜய் வந்து கையெடுத்து கும்பிட்ற மாதிரியான ஒரு ஃபோட்டோ போட்டிருக்கோம். அப்புறமா இந்த சைடு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் முன்னாடி இருக்கிற மாதிரி தமிழக வெற்றி கழகம்ன்ற நேமு, அப்புறம் ரெண்டு யானை, தலைவர் விஜயோட ஃபோட்டோ எல்லாம் போட்டிருக்கோம். ஸோ இந்த பஸ்ஸு எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ இந்த பஸ்ஸை தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இதை தான் நம்ம கொண்டு போய் டெலிவரி கொடுக்கவும் போகிறோம்.